அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் நீங்கள் சார் ஜென்ரலாக லக்னாதிபதி ஒன்பதாம் இடம்னு சொல்லி போட்டிருக்கீங்க, ஒவ்வொரு லக்னத்துக்கும் லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் சொல்லி போடுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. ஓகே, அந்த அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் பார்ப்போம். முதல்ல லக்னாதிபதிங்கிறது யாருங்க? லக்னங்கிறது தலை, உயிர், சூரியன் இதனுடைய காரகர். ஓகேங்களா? லக்னம் தான் நமக்கு வரக்கூடிய மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், புகழ், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி தான். குழந்தைங்களை தூக்கி கொஞ்சக்கூடிய அந்த சுகத்தை தரதும் அந்த லக்னாதிபதி தான். குழந்தைங்களால் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது நம்ம மனசு கஷ்டப்படுறதும் அந்த லக்னாதிபதியுடைய அமைப்பு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருந்துச்சுனாவே ஒரு ஜாதகத்துக்கு எதையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய அந்த துணிவும் அந்த ஆற்றலும் வல்லமை நமக்கு வந்துடும். சரி, அந்த அமைப்பில் லக்னாதிபதி லக்னாதிபதி லக்னங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா பெயர், புகழ், பாக்கியம். நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கிடைக்கக்கூடிய எல்லா முன்னேற்றமும் ப்ரொமோஷன்ஸ் இது எல்லாமே ஒன்பதாம் இடத்துல இருக்கும். லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்க பிறந்தவன் கொடுத்து வைத்தவன். குரு மேலே ரொம்ப பற்றாக இருப்பாங்க, அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்பா பிள்ளையுடைய ஒரு ஒற்றுமை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் ஒன்பதாம் இடங்கிறது நம்ம கடல் கடந்து போய் தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அங்கேருந்து பொருளை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு, நமக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய வருமானத்தினுடைய தன்மையும் இந்த ஒன்பதாம் இடம் வந்து கட்டாயம் சொல்லும். சரி, பன்னெண்டு லக்னத்துக்கும் இந்த ஒன்பதாம் லக்னாதிபதி போய் ஒன்பதுல இருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்தில் இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணமும், வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் மூன்றாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி கன்னி லக்னத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் பார்ப்போம். கன்னி லக்னம் புதன். இந்த புதன் போய் ஒன்பதாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறார். நல்ல யோகமான அமைப்பு.
சரிங்களா? இங்கே கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் புதன் மட்டும் இருக்கும்போது நல்ல யோகங்களை தரும். இந்த குழந்தைங்க எப்போவுமே அப்பாவை சார்ந்தே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல குடும்பம் அமையும். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு பாக்கியமான ஒரு வாழ்க்கை முறை கட்டாயம் உண்டு. இங்கே எங்கேயுமே நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வரவே வராது. ஒரு சில பேர் தாம் பேசுகிற அந்த பேச்சில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே கூட சாதுரியமான பேச்சு பேசி நல்லா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். கன்னி லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு பலன். ஒரு சுபகிரகம் இன்னொரு சுபகிரகத்தினுடைய வீட்டில் இருக்கிறது நல்ல யோகத்தை கட்டாயமாக கொடுக்கும் அப்படின்ட்டு. சரி, அதன் பிறகு துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக லக்ன சாரி லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல, அதாவது சுக்கிரன் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்போ இவங்களுக்கு இந்த பெயர் புகழ் பாக்கியம் இது எல்லாமே சகோதரனால் வரும், பத்திரப்பதிவால் வரும், ஐடி கார்டால் வரும். சரிங்களா? நம்ம முயற்சி எடுத்து ஜெயிக்கிறதுனால வரும். தகவல் தொடர்பு, மீடியா, சரிங்களா, இந்த மாதிரி விஷயத்தால் இவங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். புகழ் எந்த அமைப்பில் கிடைக்கும்? லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இந்த துலாம் லக்னத்துக்கு எந்த மாதிரி அமைப்பில் ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்ப லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இங்கே நீச்சம் ப்ளஸ் பாதகம். சரிங்களா? விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருப்பது நீச்சம் ப்ளஸ் பாதகம். இருந்த போதிலும் அவர் திக்பலத்துக்கு கெட்ட இருக்கிறார். ஒரு பெரிய ஒரு சோதனைகள் தரமாட்டார். இறுதி காட்ட ஒரு, அதாவது நம்மளுடைய வாழ்நாளுடைய கடைசி நாள் மருத்துவமனையில் போடுற மாதிரி வச்சுருவார். ஆனால் செவ்வாய் திசையே வரலன்னா ரொம்ப யோ நல்ல. சரிங்களா? இவங்களுடைய கோபதாபமெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரியுதுங்களா? அப்பா வந்து அப்பா இருக்கிற வரைக்கும் இவங்க வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரியாது. என்னங்க, விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் போய் ஒன்பதாம் இடத்துல இருந்தான். அப்பா இறந்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு லைஃப்னா என்னன்னு தெரியும், உறவுகள்னா என்னன்னு தெரியும். அந்த மாதிரி அமைப்பை வந்து கொடுத்துருவாங்க. மற்றபடி சொத்து இருக்கும், நிலபலம் இருக்கும். சரிங்களா? வாகன சுகங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிக்கன பேர் வழியாக இருப்பாங்க. இந்த லக் விருச்சிக லக்னத்து லக்னாதிபதி ஒன்ப ஒன்பதாம் இடத்துல இருக்குது. சரி, தனுசு லக்னம் லக்னாதிபதி குரு போயிட்டு சிம்மத்தில் இருக்கிறார். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு தான். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு பகவான் போய் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோகம். நான் இதை இப்படி சொல்கிறேன், ஒருத்தர் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கிறார், எனக்கு தனுசுல இருந்து குரு வந்து சிம்மத்தை பார்க்குது, எனக்கு அரசு வேலை இல்லை அப்படிங்கிறாரு. சார், ஜென்ரலான ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். வேற கிரகங்களோட இணைவு சேர்க்கையெல்லாம் இங்கே இருக்கும் சார். குரு இயல்பாக இருக்கும்போது அரசு வேலை கொடுத்து தான் சார் தீர்வார். சரி, பார்ப்போம். தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பது மிகப்பெரிய யோகம். குருமார்கள் மேலே பெரிய நம்பிக்கை இருக்கும். யாரையுமே எதிர்த்து பழித்து இழுத்தெல்லாம் பேச மாட்டாங்க. இவங்ககிட்ட நல்ல சொல் இருக்கும். சரிங்களா? நல்ல தன்மை இருக்கும்.
செல்வருக்கு அழகு செழுங்கிளை தாங்குதல்னு சொல்லுவாங்க, அது இந்த மாதிரி அமைப்பு. தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பது மிக மிக பெரிய விஷயம். தகப்பனாரால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து கன்னி. இந்த லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பூராமே பார்த்தீங்கன்னா சிறப்பான பலனாக தாங்க வரும். எந்த லக்னத்துக்குமே சிறப்பு அற்ற பலனாக வரவே வராது. மகர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில போய் சனி பகவான் அமர்ந்து இருப்பது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதாவது விசுவாசத்துக்கு பேர் போனவங்களா இருப்பாங்க, உழைப்பில் ரொம்ப அக்கறை இருக்கிறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? பெரியவங்க மேலே ஆவரேஜான மரியாதை இவங்களுக்கு இருக்கும். அதுவும் நல்ல பிஸ்னஸ் பண்ணுறவங்க, புத்திசாலிங்க, ஜோதிடர்கள், இவங்க மேலே ஒரு நல்ல எண்ணம் இருக்கும். உழைப்பாளிகள் மேலே நல்ல ஒரு ம பற்றும் மரியாதையும் வச்சுருப்பாங்க. மகர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கும்போது இந்த பலன் கட்டாயம் நடக்கும். இதுவும் யோகம்தான். கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கும் அதே லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அவர் போய் துலா துலாத்தில் இருப்பார். சரிங்களா? துலாத்தில் உச்சம் பெற்று இருப்பார். சார் நல்லா கவனிங்க, இந்த இடத்துல உச்சம் பெற்று இருப்பது யோகம்னு ஒரு வகையில் சொல்லப்பட்டாலும் இந்த சனி செவ்வாய்க்கு மட்டும் உச்சம் அடையலாம் சார், நல்லது தான். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் சுபகிரகத்தினுடைய தொடர்பு சேர்க்கைக்கு வந்தால் மட்டும்தான் இந்த உச்ச கிரகங்கள் வேலை செய்யும். இல்லாட்டி அதனுடைய தன்மையை தான் தரும். கும்பலக்கணத்தில் பிறந்து சனி உச்சம் அடைய உச்சமாக இருந்த ஒரு சில பேருடைய லைஃபு சரியில்லை. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இருந்த போதிலும் அவங்களுடைய குடும்பம் ஒரு பாரம்பரியமான குடும்பமாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லா ப்ரமோஷன்களும் இவங்களுக்கு கிடைக்கும், கொஞ்சம் தாமதமாகி கிடைக்கும், அவ்வளோதான். மீன லக்னம், லக்னாதிபதி ஒன்பதாம் இடம் விருச்சிகத்தில் இருக்குது. குரு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்குது மீன லக்னத்துக்கு. இந்த ஒன்பதாம் இடம் வந்து எதை சொல்லும்? சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, சரிங்களா? இதை சார்ந்த ஒரு விஷயத்தை கொடுக்கும். எல்ஐசி பணம், உயில் சொத்து, இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு புத்திரர்களால் ஒரு கவலையும் ஒரு கோளாறும் இருக்கும். இருந்த போதிலும் வாழ்க்கை நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு மனிதர், நிலபலங்கள் நிறைய இருக்கும், வாகன சுகங்கள் நல்லா இருக்கும், உறவுகளோட அந்தளவு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையோடு இவங்க இருப்பாங்கன்னு அர்த்தம். மேச லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் போய் த தனுசுல இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல. அப்போது இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் போயிட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் தனுசு வீட்டில். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய கோபம், முன்கோபம், பிடிவாத குணம், மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை, இதெல்லாம் இங்கே குறைஞ்சிரும், இருக்காது. இது நல்ல பலன் தான்.
மற்றவர்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு தன்மையை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக வழங்குவார் அப்படின்னு அர்த்தம். மேச லக்னத்துக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்ல பலன் தான். சரி, அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப ரிஷப லக்னத்துக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல போய் லக்னாதிபதி சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு. நல்லா கவனிங்க, இவங்களுக்கு அப்பாவால் தாங்க யோகம். அப்பாவால் யோகம், குருவை மதித்தா யோகம், குருமார்கள் மேலே ரொம்ப பற்றா இருந்தால் யோகம், மெயினாக விசுவாசமாக இருந்தால் உங்களுக்கு யோகம். சரிங்களா? ஒரு சில பேர் பா பாருங்கள், நான் எங்கள் இந்த ஓனர்கிட்ட தான்ப்பா வேலைக்கு வந்தேன், இந்த ஓனர்கிட்ட இருந்து நான் செத்தாலும் போக மாட்டேன். அன்றைக்கி நான் சாப்பாடு கஷ்டப்படும் போது இந்த ஓனர் எனக்கு உதவி செஞ்சார், இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். புரியுதுங்களா? அதனால் என்னுடைய விசுவாசம் அந்த மனிதர்கிட்ட தான் இருக்கும். அவர் என் சம்பளம் கம்மியாக கொடுத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு பேசுவாங்க பாருங்கள். அவங்களாம் இந்த ரிஷப லக்னமாக பிறந்து ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இங்கே பாதகஸ்தானம் நீங்கள் எடுக்க வேண்டாம். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி ஒன்பதாம் இடமான கும்பத்தில் போய் அமர்றது. சரி, இதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் போராடி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய தன்மை உண்டு. கோபுரம் போல் இவங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக கட்டாயம் இருக்கும். மற்றவர்கள் வந்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய முயற்சி திருவினையாக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பலக்கணத்துக்கு சாரி மிதுன லக்கணத்துக்கு கும்பத்தில் புதன் இருப்பது நல்ல பலனை கண்டிப்பாக தரும். கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல மீனத்தில் வந்து சந்திரன் இருப்பது. கடக லக்னம் லக்னாதிபதியே சந்திரன், அவர் போய் ஒன்பதாம் இடத்துலையே இருக்கிறார். நல்லா பாருங்க, இந்த கடக லக்கணத்தில் பிறந்து மீ கடக லக்கணம் மீனராசியில் பிறந்தவங்க நிறையா பேர் பாருங்க, சொந்த ஊரை விட்டு வெளியூர் வந்திருப்பாங்க, வெளி மாநிலம் வெளிநாடு இங்கே போய் இது பண்ணியிருப்பாங்க, அரசாங்கத்தில் இருப்பாங்க, அரசாங்க பணியில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக இருப்பாங்க. மக்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இந்த இட அமைப்பில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாமே உண்டு. இவங்களுக்கு மீடியா தொடர்பு வரும், மிகப்பெரிய ஒரு லைஃப்பில் வளர்ச்சியையும் ஆதாயத்தையும் கௌரவத்தையும் இது கொடுக்கும் அப்படின்னு. சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான மேசத்தில் போய் லக்னாதிபதி சூரியன் உச்சமடைவது இதுவும் யோகம். ஆரம்ப காலத்தில் சிறு வயது காலகட்டத்தில் ஒரு கொஞ்சம் போராட்டம், மிகப்பெரிய அளவில் போராட்டம் செஞ்சாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே சூரியன் வந்து மிகப்பெரிய அளவுக்குள்ள ஒரு நல்ல யோக பலன்களை கட்டாயம் செய்யும். இதில் எந்த மாற்றமே கிடையாது. அரசு வகை ஆதாய தொடர்பெல்லாம் உண்டு, அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் தரும். நிறைய குழந்தைகள் வீட்டில் இருக்கும். இந்த சிம்ம லக்னமாகி லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது. சரிங்களா நண்பர்களே? இந்த பன்னிரெண்டு வீட்லேயுமே லக்னாதிபதி பன்னெண்டு லக்னத்துக்குமே லக்னாதிபதி ஒன்பதில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இந்த வீடியோ பதிவினை கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.